ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி டிஜில் தமிழ்நாடு அர்ச்சீவ்ஸ் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போயிட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வருஷத்துலேருந்து நம்மளுடைக்கான நில ஆவணங்களை நம்ம Download பண்ணிக்கலாம், அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். நில ஆவணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா O S R old settlement register, அதே மாதிரி ஐஎஃப்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, இனாம் ஃபேர் ரெஜிஸ்டர், அதே மாதிரி ப்ரீ மியூட்டினி டீட்டெயில்ஸ், அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம இந்த வெப்சைட் மூலமாக Download பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து நம்ம சேனலில் பதிவிட்டிருந்தோம். பட் அன்னைக்கு நாம் இந்த வெப்சைட் மூலமாக Download பண்ண ட்ரை பண்ணும்போது லாகின் ஆகலை. இந்த ரெஜிஸ்டர் ஆப்ஷனுக்குள்ளே போய் டேட்டா கொடுத்தாலும் நம்மளுக்கு ஓடிபி வராமல் இருந்தது. பட் இன்றைக்கி அந்த ஆப்ஷன் எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுது. ஸோ இந்த வெப்சைட்டில் போயிட்டு பழைய நில ஆவணங்கள் எப்படி நம்ம Download பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆவணங்கள் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழாம் வருஷம் வெளியிட்ட அரசாணை மதை முதற்கொண்டு தமிழ் ஜேர்னல்ஸ் முதற்கொண்டு நீங்கள் இந்த வெப்சைட் மூலமாக Download பண்ணலாம். ரொம்பவே பயனுள்ள ஒரு தகவல். முடிஞ்சளவுக்கு நிறைய பேர் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். இந்த ரெஜிஸ்டர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் உங்களுடைய பெயர், அப்பா பெயர், mobile number, email I D, captcha எல்லாம் கொடுத்துட்டு இமெயில் ஐடி கரெக்டாக கொடுக்கணும். இமெயிலுக்கு தான் ஓடிபி வரும். சென்ட் இமெயில் ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணோன்னே நீங்கள் எந்த இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அதுக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டு வெரிஃபை கொடுத்ததுக்கப்புறமா உங்களுடைய அட்ரஸ்ஸு, பின்கோடெலாம் கேட்கும். ஸோ அதெல்லாம் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்த உடனே அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் கொடுத்த அந்த இமெயிலுக்கு உங்களுடைய லாகின் யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து கரெக்டாக நீங்கள் இதில் போட்டுக்கோங்க. யூசர் நேம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த மெயில் ஐடி கொடுத்தீங்களோ ஸோ அந்த மெயில் ஐடியை தான் உங்களுடைய யூசர் நேம் கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. பாஸ்வேர்டு உங்களுக்கு இமெயிலில் கொடுத்துருப்பாங்க. அந்த பாஸ்வேர்டை நீங்கள் இந்த இதில் என்ட்ரு பண்ணிட்டு ஜஸ்ட் லாகின் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. அடுத்தபடியாக உங்களுக்கான டேஷ்போர்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். நீங்கள் என்ன நேம் கொடுத்தீங்களோ அந்த நேம் போட்டு உங்களுக்கான டேஷ்போர்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஓல்டு செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர், அதாவது பழைய நில ஆவணங்கள், பழைய நில ஆவணங்கள். ஸோ அதான் வந்து old settlement register. Inam fair register அப்படின்னா இனாமாக வழங்கப்பட்ட அந்த நிலத்தினுடைய ஆவணங்கள், கவர்மெண்ட் ஆர்டர்ஸ், பழைய ஜிஓ ரெக்கார்ட்ஸு, இண்டைசஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ப்ரீ மியூட்டினி ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறது இங்கே பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழாம் ஆண்டு இந்திய சிப்பாய் கழகத்திற்கு முன்பு உருவாக்கப்பட்ட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஆவணங்களை குறிக்கிறது இந்த ப்ரீ மியூட்டினி ரெக்கார்ட்ஸு.
இந்த பதிவுகளில் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு முந்தைய காலங்களில் தமிழகம் மற்றும் இந்தியாவில் நடந்த பல்வேறு நிகழ்வுகள், அரசு ஆணைகள் மற்றும் அரசு துறை சார்ந்த ஆவணங்கள் இதில் வந்து இருக்கும். எப்போ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் வருஷத்துக்கு முன்னாடி, ஆங்கிலேயர் ஆட்சிக்கு முன்னாடி இருந்த அந்த அரசு ஆவணங்கள் எல்லாமே இந்த ஒரு ஆப்ஷனில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் புக்ஸு, மேனுவல்ஸு, கெஜெட்ஸ் இதில் வந்து போனீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, தமிழ்நாடு ஜேர்னல்ஸ் இது எல்லாமே இருக்கும். ஸோ ஒன் பை ஒன்னாக எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ OSR ரெக்கார்ட்ஸ் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். த்ரீ லைன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கான மாவட்டம், தாலுக்கா செலக்ட் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு வந்து சேலம் மாவட்டம் கொடுக்குறேன். Taluka Hosur taluka, village. So village எந்த வில்லேஜோ அந்த வில்லேஜ் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்தினுடைய பெயரும் இருக்காது. அப்போ என்னென்ன மாவட்டம் இருந்தோ அந்த மாவட்டத்தினுடைய பெயர் கொடுத்துருப்பாங்க. இதில் போயிட்டு ஜஸ்ட்டு சர்ச் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணதும் இந்த வில்லேஜுக்கான OSR ரெக்கார்ட்ஸ் இந்த வியூ என்க்ளோசர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் OSR ரெக்கார்டு வந்து ஓப்பன் ஆகுது. சர்வே அண்டு செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர், இது வந்து சேலம் தாலுக்கானுடையது. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய மாவட்டம் எதுவோ, எந்த OSR டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு வேணுமோ அதில் போயிட்டு அதில் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் எப்படி பார்க்குறது என்னங்கிறதெல்லாம் அடுத்து நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஜஸ்ட் பேசிக்காக வந்து இந்த வெப்சைட்டில் என்னென்ன ஆவணங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அகைன் டேஷ்போர்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக இனாம் ஃபேர் ரெஜிஸ்டரும் அதே மாதிரி தான். த்ரீ லைன்ஸ் வந்து கிளிக் பண்ணிட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்ட், தாலுக், வில்லேஜ் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா இனாம் ஃபேர் ரெஜிஸ்டர் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து இனாம் ஃபேர் ரெஜிஸ்டரு. இதில் என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது புரியல, ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்காங்க. இது மேக்ஸிமம் வந்து பழைய ஆட்களுக்கோ இல்லை வந்து வக்கீலுக்கோ அவங்களுக்குலாம் வந்து தெரியும். ஸோ இந்த ஆவணங்கள் வந்து இதில் எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக டேஷ்போர்டு அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். ஜிஓ ரெக்கார்ட்ஸ், பழைய அரசு ஆணைகள் எல்லாமே இந்த ஜிஓ ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனில் போய் Download பண்ணலாம். அதே மாதிரி புக்ஸ் மேனுவல்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா இங்கே பாருங்கள், டாக்குமெண்ட் டைப்பு. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான புக் வந்து தேவைப்படுது, தமிழ் ஜேர்னல் அல்லது தமிழ் புக் வேணுன்னா தமிழ் புக்கு. ஸோ அந்த மாதிரி லைப்ரரி இயர் வைஸ் வந்து புக் கொடுத்துருக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு தமிழ் புக் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்பது வருஷத்துக்கு கொடுக்குறேன். சர்ச் அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஸோ இங்கே பாருங்கள், தமிழ் புக்ஸ் அப்படின்னு போட்டு நிறையா வந்துருக்கு. டைட்டிலில் வந்து நம்பர்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. அந்த வியூ என்க்ளோசர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம்னா ஒரு பிடிஎஃப் ஃபைல் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ இந்த பிடிஎஃப் ஃபைல்லாம் நீங்கள் Download பண்ணிக்கலாம். அந்த Download ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. நான் ஒரு தமிழ் ஜேர்னல் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழாம் வருடம் வெளியிட்ட ஒரு தமிழ் ஜேர்னி. ஸோ இதில் மதன கல்யாணி அப்படிங்கிற ஒரு தமிழ் ஜேர்னல்ஸ் வந்து இதில் இருக்குது. கதையே இருக்குது. நீங்கள் உங்களுக்கு டைம் ஃப்ரீயாக இருக்கிறப்ப இதெல்லாம் வந்து படித்து பார்க்கலாம். அப்போ வந்து தமிழ் எந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நிறையாவே தெரியும், இதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா. ஸோ நம்ம தமிழ் புக் வந்து போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ இதுதான் இது இதுதான் அந்த தமிழ் புக்கு.
ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழாம் வருடம் வெளியிட்ட அந்த ஒரு தமிழ் புக்கு வருகையின் முதலாம் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு போட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ரீ டைம் கிடச்சா அதெல்லாம் வந்து படித்து பார்க்கலாம். இதில் நிறைய பேருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த வெப்சைட்டே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி. ஸோ வரலாற்றினுடைய எல்லா விதமான டாக்குமெண்ட்ஸும் இதில் கொடுத்துருக்குறாங்க. இன்க்ளூடிங் கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் முத கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. மேக்ஸிமம் வந்து நிலம் ரிலேட்டடான ஆவணங்கள் அப்படின்னா ஓல்டு செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா U D R, old settlement ரெஜிஸ்டருக்கு அப்புறம் U D R வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரித்து தனித்தனியாக பட்டா எல்லாமே இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஓல்டு செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர் எங்கே போய் Download பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் நம்ம சேனலில் சந்தேகம் கேட்டிருக்காங்க. ஸோ அதற்கான விளக்கம் தான் இந்த வீடியோ. இது வந்து ஒரு சில பேருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால தான் வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ண சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த புக்ஸு, மேனுவல்ஸு, கெஜெட்ஸு, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா விதமான ஆவணங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரேர் புக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் போயிட்டு நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ஓல்டு செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டரில் எந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, இதை நம்ம எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது அடுத்ததாக நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். முடிஞ்சவருக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.